ஒவ்வொரு பெண்ணுக்கும் தன் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒன்றாக இருக்கும் காலம் என்றால் அது கர்ப்ப காலமும் பிரசவ காலமும் தான். ஆனால் அத்தகைய தாய்மையை இன்றைய தலைமுறையினர் பலரால் பெற முடிவதில்லை. இதற்கு ஏராளமான காரணங்கள் உள்ளன. ஒரு சில முக்கிய காரணங்கள் தான் ஒரு பெண்ணின் கருவளத்தை பாதித்து குழந்தை பெற்றெடுக்கும் தன்மையை பாதிக்கிறது. அத்தகைய காரணிகள் என்னவென்று தெரிந்து கொண்டால் நிச்சயம் குழந்தை பெற்றெடுப்பதில் இருக்கும் சிக்கல்களை தவிர்க்கலாம். இப்போது நாம் ஒரு பெண்ணின் கருவளத்தை பாதிக்கும் சில முக்கியமான காரணங்கள் என்னவென்பதை பற்றி பார்ப்போம். மோசமான மற்றும் ஆரோக்கியமற்ற உணவு பழக்க வழக்கத்தால் ஆண்கள் மட்டுமின்றி பெண்களும் உடல் பருமனால் அவஸ்தைப்படுகின்றனர். உடல் பருமனானது நோய்களை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் குழந்தை பெற்றெடுப்பதிலும் இடையூறை ஏற்படுத்தும். எனவே பெண்கள் எப்போதும் தங்களது உடல் எடையை கவனமாக பராமரிக்க வேண்டியது அவசியம். வயதும் பெண்களின் கருவளத்தை பாதிக்கும். பொதுவாக இருபத்தி மூன்று முதல் நாற்பது வயது வரை பெண்களால் கருத்தரித்து குழந்தை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே பெரும்பாலான தம்பதிகள் வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைக்கு வந்த பின் குழந்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று குழந்தையை தள்ளி போடுகின்றனர். இப்படி பெண்கள் குழந்தை பெற்றெடுப்பதை தள்ளி போட்டால் அவர்களின் கருப்பையானது வயது அதிகரிக்க அதிகரிக்க பலவீனமாகி பின் கருத்தரிப்பதில் சிக்கல்களை ஏற்படுத்திவிடும். மேலும் வயது அதிகரிக்க அதிகரிக்க பெண்களுக்கு பாலியல் உறவில் நாட்டம் குறைய ஆரம்பிக்கும். ஒருவருக்கு பாலியல் உறவில் நாட்டம் குறைந்தால் குழந்தை பெற்றெடுப்பதில் பிரச்சனையை சந்திக்கக்கூடும். பெண்களுக்கு பாலியல் நாட்டம் குறைவதால் மட்டும் குழந்தை பெற்றெடுப்பதில் சிக்கல்கள் ஏற்படுத்தும் என்பதில்லை. மனைவியை முழுமையாக சந்தோஷப்படுத்தாத கணவனாலும் குழந்தை பெற்றெடுக்க முடியாத நிலை ஏற்படும். எனவே திருமணத்திற்கு பின் ஒவ்வொரு பெண்ணும் ஆணும் தங்களது உடல் ஆரோக்கியத்தின் மீது அக்கறை அதிகம் காண்பிக்க வேண்டும். பெண்களின் கருவளத்தை வீட்டில் பயன்படுத்தும் ரசாயனம் கலந்த பொருட்களும் பாதிக்கும். அதிலும் கழிவறையை சுத்தம் செய்ய பயன்படுத்தப்படும் பொருட்களில் உள்ள ரசாயனங்களை சுவாசிக்கும் போது அந்த வாயுக்கள் நேரடியாக கருவளத்தை பாதிக்க செய்கிறது.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.